ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த ஹேர் டையில் முக்கியமான ஒரு பொடியை மட்டும் ஆட் பண்ணியிருக்கோம். அந்த பொடியை ஆட் பண்ணதுனால தான் நமக்கு இந்த அளவுக்கு ஒரு பிளாக் கலர் கிடைக்கிது. அது மட்டும் இல்லைங்க, வெறும் இருபது நிமிஷம் மட்டும் இந்த ஹேர் டையை உங்கள் தலையில் அப்ளை பண்ணால் போதும், உங்களுக்கு சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, சைனஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்க கூட இந்த ஹேர் டையை அப்ளை பண்ணலாம். அது மாதிரி தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். எந்த விதமான ப்ராப்ளமும் நமக்கு பண்ணாது. அப்படியே உங்களுக்கு சைனஸ் ப்ராப்ளம் இருக்குது, எனக்கு அப்ளை பண்ணால் தலைவலி வரும் அப்படின்னு நினைக்கிறவங்க கூட இந்த ஹேர் டையை தைரியமாக அப்ளை பண்ணலாம். எப்படி அப்ளை பண்ணுறது, அப்ளை பண்ணும்பொழுது எந்த மாதிரி அப்ளை பண்ணுறது அப்படின்ட்டு இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ நம்ம சூப்பரான ஹேர் டை தாங்க ரெடி பண்ணியிருக்கோம். அதுக்கு இந்த மாதிரி மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் நம்ம முக்கியமான ஒரு பொருளை ஆட் பண்ண போகிறோம். அது என்னென்னா, இது ஆம்லா, அதாவது காஞ்ச நெல்லிக்காய் தான் இந்த நெல்லிக்காய். இது நான் வந்து வீட்டிலேயே வந்து காய வச்சது. அதனால் உங்களுக்கு வந்து ஒரு பாதி அளவில் தான் காஞ்சிருக்கும். இந்த மாதிரி காஞ்சிருந்தாலும் சரி, நல்லா ஃப்ரெஷ்ஷாக நெல்லிக்காய் வந்தாலும் பரவாயில்ல. இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். இதை அப்படியே முழுசாக ஆட் பண்ணோம்னா விதை இருக்கும். அதனால நம்ம தூள்களை மட்டும் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சைடில் உள்ள விதைகளை மட்டும், சி சாரி சதைகளை மட்டும் நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் உங்கள்கிட்ட வந்து இந்த மாதிரி நெல்லிக்காய் இல்லை அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் தாராளமாக பொடி கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் ஃப்ரெஷ்ஷாக இந்த அதாவது நெல்லிக்காய் இருக்கிறதுனால அதை வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். உங்களுக்கு நெல்லிக்காய் நிறைய கிடச்சா அந்த மாதிரி வெயிலில் போட்டு காய போட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி காஞ்ச நெல்லிக்காய் நமக்கு கிடச்சிருக்கும் கிடச்சிக்கும். இதை வந்து ஒரு டப்பியில் போட்டு நீங்கள் வச்சுட்டிங்கன்னா எத்தனை வருஷம் ஆனாலும் நீங்கள் தாராளமாக இதை வந்து யூஸ் பண்ணலாம். கெட்டு போகவே போகாது. ஆனால் நல்லா நீங்கள் வந்து காய வச்சிடணும். நான் மூணு நெல்லிக்காய் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து இருக்கிறத பொறுத்து ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா பொடி கூட தாராளமாக ஆட் பண்ணிக்கோங்க. இந்த நெல்லிக்காய் அந்த அளவுக்கு நம்ம முடியை வந்து நல்லா கரு கருன்னு மாற்றி தருங்க. அதுக்காக தான் மெயினாக நம்ம நெல்லிக்காவை இதில் ஆட் பண்ணுறது. இந்த ப்ரா இந்த ஹேர் டையில் இன்னொரு பொடியும் நம்ம ஆட் பண்ண போகிறோம். அதுவும் நம்ம முடிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம், நல்லா கருமையை கொடுக்கக்கூடியது. இப்போ நம்ம வந்து இது கூட வந்து என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா, இது வந்து டீ தூளுங்க. நான் டீ தூள் தான் ஆட் பண்ண போகிறேன். இந்த நெல்லிக்காய் பொடியோட டீ தூள் வந்து நம்ம ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். நார்மல் டீ தூள் எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து இந்த மசாலா டீ தூள்லாம் தயவு செஞ்சு எடுத்துக்க வேண்டாம். இப்போ நம்ம ரெண்டு ஸ்பூன் டீ தூள் ஆட் பண்ணிட்டோம். அடுத்து நம்ம இது கூடவே அந்த ஆட் பண்ண போகிறது என்னென்னா கருஞ்சீரகம். இந்த கருஞ்சீரகத்தை வந்து அதே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்துக்கிறேன். இப்போ இது மூணையும் நம்ம அரைச்சி எடுக்க போகிறோம். இப்போ நம்ம வந்து இதில் ஆட் பண்ணியிருக்கிறது என்னென்னா நெல்லிக்காய், டீ தூள், கருஞ்சீரகம் மூணையும் ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ இது மூணையும் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். ஃபைனாக நைஸாக அரைக்கணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. குறை குறைன்னு அரைச்சாலே பரவாயில்ல. இப்போ நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு, எந்த மாதிரி நமக்கு வந்திருக்கு பாருங்கள். புல புல புலன்னு வந்திருக்கு பாருங்கள். இது எல்லாமே நமக்கு நல்ல முடியை வந்து கருமைக்கு நல்லா ஹெல்ப் பண்ணும். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம அந்த மாதிரி இரும்பு கடாயில் ஆட் பண்ணிக்கலாம்.
நிறைய பேர் கமெண்ட்டில் என்ன கேட்குறீங்க அப்படின்னா, நெல்லிக்காய் பொடி எங்களுக்கு சளி பிடிக்கும், அதுக்காக வேறு ஏதாவது ஆப்ஷன் இருக்கா அப்படின்னு கேட்குறீங்க. அதாவது நெல்லிக்காய் பொடி நீங்கள் யூஸ் பண்ணுறதுனால, அது நெல்லிக்காயே யூஸ் பண்ணுறதுனால நான் சொல்கிறேன். இதுக்கு இது வந்து யூஸ் பண்ணால் ஒரு சிலருக்கு சளி பிடிக்கும், சைனஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம் பண்ணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, இது கூட வந்து நீங்கள் என்ன ஆட் பண்ண போகிறீங்க அப்படின்னா, இந்த ஓமவல்லி இலை தாங்க. இந்த அளவுக்கு ஓமவல்லி இலை எடுத்துக்கோங்க. இந்த ஓமவல்லி இலையை நம்ம சேர்க்கறதுனால நமக்கு எந்த விதமான சைனஸ் ப்ராப்ளம் இருந்தாலும் அந்த ப்ராப்ளத்தை கூட க்யூர் பண்ணிடும். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு சளி பிடிச்சாலோ தலைவலி வர வந்தாலோ இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணி இந்த ஹேர் டையை நீங்கள் அப்ளை பண்ணுறதுனால உங்களுக்கு எந்த விதமான ப்ராப்ளமும் பண்ணாது. இப்போ இந்த இந்த மாதிரி ஒரு பத்து பதினஞ்சு ஓமவல்லி இலைகள் எடுத்திருக்கேன். நான் சின்ன சின்னதாக இருக்கிறதுனால எடுத்துக்கிட்டேன். இதை நல்லா நம்ம வாஷ் பண்ணியாச்சு. வாஷ் பண்ணிட்டு தான் எடுத்து வச்சிருக்கேன். இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக நம்ம பிச்சு உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லதுங்க சளி பிரச்சனைக்கு, சைனஸ் ப்ராப்ளத்துக்குலாம் இந்த ஓமவல்லி இலைகள் ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லை, நம்ம முடியை வந்து நல்லா நிரந்தரம் நிரந்தரமாக நல்லா கருமையாக மாற்றியும் கொடுக்கும். இப்போ நம்ம சேர்த்தாச்சு. அடுத்து என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம அதே மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி பிடிச்சிட்டேன். தண்ணி பிடிச்சி இப்போ இதை வந்து நம்ம அலம்பிக்கலாம். அலம்பிட்டு இப்போ நம்ம இது உள்ளே ஊற்றிக்கலாம். ஊற்றுறதுக்கு முன்னாடி நம்ம இது எல்லாத்தையுமே நம்ம கையில் வச்சு நல்லா பிசைஞ்சு விட போகிறோம். அப்போ தான் நல்லா இந்த ஓமவல்லியோட சாரெல்லாம் இதில் வந்து இறங்கும். அதுக்காக நான் சொல்ல வரேன். நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டுக்கோங்க. உங்களுக்கு இந்த ஓமவல்லி இலை வந்து நம்ம முடியில நல்ல ஒரு கருமைக்கு அவ்வளோ சூப்பராக ஹெல்ப் பண்ணும். ஆனால் நிறைய பேர் நினைக்கிறீங்க இது எப்படி முடியை வந்து கருமையாக மாற்றும் அப்படின்ட்டு. யூஸ் பண்ணுறவங்களுக்கு தான் தெரியும் இது எந்த அளவுக்கு எஃபெக்டிவாக இருக்கும் அப்படின்ட்டு. இப்போ நம்ம மிக்சி ஜாரில் பிடிச்சி வச்ச தண்ணியை அப்படியே அலம்பி உள்ளே ஊற்றிக்கலாம். எல்லாத்தையும் ஊற்றியாச்சு. ஊற்றிட்டு இப்போ இதை வந்து நம்ம எடுத்து அப்படியே அடுப்பில் வச்சிடலாம். இப்போ நம்ம அடுப்பில் வச்சாச்சு. ஸ்டவ்வையும் ஆன் பண்ணி விட்டுடலாம். இது நல்லா வந்து கொதிச்சு கலர் சேஞ்ச் ஆகி நமக்கு ஒரு சூப்பரான டிகாஷனாக நமக்கு கிடைக்கும். அருமையான டிகாஷனுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. இதை வந்து இன்டேக்காக கூட தாராளமாக எடுத்துக்கலாம், எந்த ப்ராப்ளமும் இல்லை. இதை அப்படியே வடிகட்டிட்டு நம்ம குடிக்க கூட செய்யலாம். ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா இதில் எதுவுமே நம்ம வேறு சேர்க்கல. என்ன சேர்த்துருக்கோம்? ஓமவல்லி இலைகள் மெயினாக சேர்த்துருக்கோம். அப்புறமேட்டு கருஞ்சீரகம் சேர்த்துருக்கோம். அது தாராளமாக இன்டேக்காக எடுத்துக்கலாம். அது கூட வந்து நெல்லிக்காய் சேர்த்துருக்கோம், டீத்தூள் சேர்த்துருக்கோம். அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை. சளி பிரச்சனைக்கு சூப்பரான ஒரு ரெமெடி இது. தாராளமாக இது இன்டேக்காக கூட எடுத்துக்கலாம். இப்போ வந்து நல்ல இந்த அயன் சத்துக்கள்லாம் இறங்கி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறமேட்டு நல்லா பிளாக் கலரில் மாறி வரும் இது. இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நல்லா கொதிக்கணும். கொதிச்சு நல்லா திக்காக கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் நம்ம கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். கலர் பாருங்கள் எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகி வருது அப்படின்ட்டு. நல்லா ஒரு காஃபி பவுடர் கலரில் இருந்துச்சு. இப்போ அது டார்க் ஆயிடுச்சு பாருங்கள். நீங்கள் நினைக்கலாம் இதை போய் குடிக்க சொல்கிறாங்களே அப்படின்ட்டு. அவ்வளோ ரொம்ப நல்ல மருத்துவ குணங்கள் உள்ள பொருட்கள் தான் நம்ம இதில் சேர்த்துருக்கோம். நீங்கள் அயன் கடாயில் அதை ரெடி பண்ணுறதுக்கு பதிலாக நார்மல் பாத்திரத்தில் இதை வந்து ரெடி பண்ணி தாராளமாக இன்டேக்காக எடுத்துக்கலாம். சைனஸ் ப்ராப்ளத்துக்கும் சளி ப்ராப்ளத்துக்கும் ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
நல்லா டார்க்காக மாறிடுச்சு பாருங்கள். உங்களுக்கு நல்லா வந்து டிஃப்ரென்ஸ் தெரியுதா? எந்த அளவுக்கு நம்ம ஸ்டார்டிங்கில் கொதிக்க வச்சோம், இப்போ பாருங்கள் எந்த மாதிரி கலர் நல்லா கொதிச்சு திக்காக வந்திருக்கு பாருங்கள். கலர் நல்லாவே சேஞ்ச் ஆகிருக்கு. இப்போ நம்ம இதை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். ஏன்னா அப்படியே நம்ம யூஸ் பண்ண முடியாது. வடிகட்டிட்டு இது கூடவே வந்து ஒரு முக்கியமான பொருளை ஆட் பண்ண போகிறோம். அது நம்ம முடியை வந்து நல்லா இன்ஸ்டண்ட்டாக உடனே கருமையாக மாற்றி தரதுக்கு அவ்வளோ ஹெல்ப் பண்ணும். உங்களுக்கு நேச்சுரலாக கிடைச்சா கூட தாராளமாக அதை வந்து வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லாத பட்சத்தில் நீங்கள் பொடியாக கூட தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். வேறு வழி இல்லை, அதில் பொடியாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். மற்றபடி நீங்கள் வந்து இதில் சைனஸ் ப்ராப்ளம் உள்ளவங்களுக்கு எந்த விதமான ப்ராப்ளமும் பண்ணாது. நார்மலாக இருக்கிற பர்சனுக்கு இது வந்து தலைவலியெல்லாம் உண்டு பண்ணாது. ஏன்னா அந்தளவுக்கு நம்ம இன்க்ரீடியன்ட் இதில் ஆட் பண்ணியிருக்கோம். அதனால் தாராளமாக நீங்கள் யூஸ் பண்ணலாம். ரிசல்ட் கிடைக்கலன்னு மட்டும் சொல்லாதீங்க, கண்டிப்பாக ரிசல்ட் நமக்கு கிடைக்கும். ரெகுலராக நம்ம அதை வந்து யூஸ் பண்ணணும். எதுவுமே நேச்சுரலாக எல்லாம் ஒரு டைம் ரெண்டு டைம்ல நமக்கு கண்டிப்பாக நூற்றுக்கு நூறு சதவீதம் ரிசல்ட் கிடைக்காது, நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் கண்டிப்பாக கிடைக்கும். நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் ஹேர்லேயும் அப்ளை பண்ணுங்கள். அதே மாதிரி அப்ளை பண்ணிட்டு வரும்போது ஒரு நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ நான் எப்படி அப்ளை பண்ண போகிறேன் அப்படின்றதையும் உங்கள்கிட்ட நான் காட்டுறேன். அந்த மெத்தட் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ தான் நமக்கு நல்ல கலர் வந்து முடியில பிடிக்கும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா திக்காக மாறிடுச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம ஆற வச்சுட்டு இதை வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ அப்படியே எடுத்து கீழே வச்சாச்சு. இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி ஃபில்ட்ரு வச்சு எடுத்துக்கலாம். வடிகட்டி ஜூஸ் மட்டும் எடுத்துக்கலாம். டீ கட் டீ வடிகட்டுற வடிகட்டிலலாம் நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணிங்கன்னா ரொம்ப லேயர் ஆகும். அதனால் கொஞ்சம் ஹோல் பெருசாக இருக்கிற மாதிரி வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து கொஞ்சம் ஹோல் பெருசாக தான் இருக்கும். அதனால் நமக்கு சீக்கிரம் வந்து ஈஸியாக நான் வடித்து எடுத்துருவேன். இப்போ நான் வந்து டை வந்து ப்ரிப்பேர் பண்ணுறது வந்து இரும்பு கடாயிலே ப்ரிப்பேர் பண்ண போகிறேன். இப்போ நம்ம இது எல்லாத்தையுமே வடித்து எடுத்துகிட்டு அதுக்கப்புறமேட்டு இதே கடாயை எடுத்து நம்ம வாஷ் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணிக்கலாம்.
பாருங்கள் எவ்வளோ சக்கைகள் இருக்குது. இது எதுவுமே நமக்கு யூஸ் இல்லை. ஏதாவது செடிங்களில் நீங்கள் தாராளமாக இது வந்து போட்டுடலாம். இப்போ நமக்கு இந்த அளவுக்கு இந்த டிகாஷன் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ இதில் வந்து நம்ம ஒரு முக்கியமான ஒரு பொருளை ஆட் பண்ண போகிறோம். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களுக்கு லீஃபாக கிடைச்சா கூட தாராளமாக வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. லீஃப் இல்லாதவங்க பொடியாகவே யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து பொடி தான் யூஸ் பண்ண போகிறேன். இப்போ என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அவ்வளோ பெரிய இரும்பு கடாய் வேணாங்க, நான் வந்து குட்டியாக இரும்பு கடாய் இருக்குது, அது வந்து எடுத்துக்கிட்டேன். இப்போ இதில் என்ன நம்ம யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, எல்லாத்துக்கும் நல்லா தெரியக்கூடிய பொடி தான். அது என்ன பொடி அப்படின்னா கரிசலாங்கண்ணி பொடி, வெள்ளை கரிசலாங்கண்ணி பொடி. இந்த பொடியை வந்து நான் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிறேன். என்னுடைய ஹேருக்கு தகுந்தது மாதிரி நான் எடுத்துக்கிறேன். எடுத்துக்கிட்டு இதில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த ஜூஸை வந்து ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது தாராளமாக நீங்கள் ஓவர் நைட் வச்சு யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லையே உங்கள் ஹேரில் உடனே அப்ளை பண்ணணும் அப்படின்னு நினச்சாலும் நீங்கள் வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் கூட ஊற்றிடலாம். இப்போ நம்ம கலந்துட்டோம். கலந்துட்டு உடனே ஹேரில் அப்ளை பண்ணுறதுக்கு ஒரு ஒன் ஹவர் மட்டும் முடிஞ்சால் தாராளமாக வச்சுருங்க. அப்படி இல்லைன்னா ஓவர் நைட் கூட வச்சுருங்க. அப்படியே உங்களால் எதுவுமே பண்ண முடியல, எனக்கு உடனே ஹேரில் அப்ளை பண்ணியே ஆகணும் அப்படின்னா கண்டிப்பாக இதை அடுப்பில் வச்சுருங்க. அடுப்பில் வச்சு நல்லா சூடுபடுத்திட்டு உங்கள் ஹேரில் எடுத்தோடனே அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அப்படி பண்ணி பார்க்கலாமா? ஹேரில் வந்து அப்ளை பண்ணணும், உடனே எனக்கு இப்போ அப்ளை பண்ணணும். அதனால் இதை வந்து அப்படியே அடுப்பில் வச்சு சூடுபடுத்திட்டு என்னுடைய ஹேரில் நான் அப்ளை பண்ணி காட்ட போகிறேன். இப்போ இதை அப்படியே அடுப்பில் வச்சிடலாம். இப்போ நம்ம ஸ்டவ்வில் வச்சுட்டு ஸ்டவ்வையும் ஆன் பண்ணி விட்டாச்சு. சூடு பண்ணும்பொழுது நமக்கு இந்த கலர் வந்து நல்லா இறங்கும். அதுக்காக தான் நம்ம சூடுபடுத்துறது. எப்படி பாருங்கள், நல்லா வந்து கலர் நமக்கு தெரியுது பாருங்கள். நல்லா டார்க் பிளாக்காக வருது பாருங்கள். எப்படி இருக்குது பாருங்கள் கலர். நீங்கள் லீஃபாக கிடச்சதுன்னா வாங்கி இதை அரைச்சி அப்படியே நம்ம ரெடி பண்ணதோட சேர்த்து இந்த ஜூஸை வந்து ஆட் பண்ணி நல்லா அரைச்சிருங்க. அரைச்சி உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். அதாவது வெள்ளை கரிசலாங்கண்ணி லீஃப் கிடைச்சா கண்டிப்பாக கிடைக்கும். கீரைக்காரவங்களுக்குலாம் சொல்லி வச்சா வாங்கிக்கலாங்க. எப்படி திக்காயிடுச்சு பாருங்கள். உங்களுக்கு அப்ளை பண்ணுறது நல்லா ஸ்மூத்தாக சாஃப்டாக இருக்கும். இப்போ பாருங்கள் நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு ஆறுன உடனே நம்ம ஹேரில் எடுத்து அப்படியே அப்ளை பண்ணிடலாம். இது ஆறுறதுக்கு வேணுன்ற டைம் மட்டும் நம்ம விட்டால் போதும். ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம்.
அப்படியே நம்ம முடியில வந்து நல்ல ஒரு கம் மாதிரி பிடிச்சிக்கும். அந்தளவுக்கு சூப்பராக எஃபெக்டிவாக இருக்கும். அருமையான ஹேர் டைங்க இது. ஒரு நேச்சுரலாக நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். எந்த விதமான சைட் எஃபெக்ட்டும் நமக்கு வரதுக்கு வாய்ப்பே இல்லை. நூற்றுக்கு நூறு சதவீதம் உங்கள் முடியை வந்து கருமையாக மாற்றி கொடுக்கக்கூடிய ஹேர் டை தான் இப்போ ப்ரிப்பேர் பண்ணியிருக்கிறது. இது வந்து நல்லா ஆறிடுச்சு. ஆறுனதுக்கப்புறம் பாருங்கள் கன்சிஸ்டன்சி எப்படி இருக்குது அப்படின்ட்டு. எந்த அளவுக்கு சூப்பராக வந்து சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். ஒரு அரை மணி நேரம் மட்டும் விட்டுட்டா போதும், நல்லா சேஞ்ச் ஆயிரும். ஓரங்களில் இருக்கிறதெல்லாம் அந்த மாதிரி எடுத்து விட்டுருங்க. எடுத்து நல்லா ஒரு கலக்கு கலக்கி விட்டுட்டு நம்ம ஹேர்லாம் அப்ளை பண்ண வேண்டியது தான். எப்படி இருக்குது பாருங்கள். இதில் முக்கியமாக நமக்கு வந்து டீ தூளோட ஜூஸ் இருக்குது. நெக்ஸ்ட் வந்து நெல்லிக்காய் இருக்குது. நெக்ஸ்ட் கரிசலாங்கண்ணி பொடி இருக்குது. இது எல்லாமே ரொம்ப முக்கியம். கருஞ்சீரகம் இதுவும் ரொம்ப முக்கியம். இது எல்லாமே சேர்ந்து தான் அந்த சூப்பரான ஒரு ஹேர் டை ரெடியாக இருக்குது. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு கொஞ்சம் கையில் எடுத்து காட்டுறேன். இந்த கையில் எப்படி பிடிக்குதுன்னு மட்டும் பாருங்கள். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு.
இப்போ இந்த ஹேர் டையை என்னுடைய ஹேரில் நான் அப்ளை பண்ணி காட்ட போகிறேன். எவ்வளோ நேரம் நம்ம தலையில் வச்சுருக்கிறது, இதை எப்படி முதல்ல நம்ம அப்ளை பண்ணுறது அப்படின்றதையும் நம்ம டீட்டெயில்டாக பார்த்துட்டு வந்துடலாம். நீங்கள் எந்த விதமான குழப்பமும் இல்லாமல் இந்த ஹேர் டையை ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். எந்த ப்ராப்ளமும் பண்ணாது. மெயினாக நான் சொல்லிட்டேன். அடுத்து நம்ம முடியை வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு, அதாவது நல்லா ஷாம்பு போட்டு முந்தின நாளே வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு இந்த ஹேர் டையை அப்ளை பண்ணுங்கள். அடுத்து வந்து அப்ளை பண்ணிவிட்டு நார்மல் வாட்டரில் வாஷ் பண்ணால் போதும். ஷாம்பு யூஸ் பண்ணாதீங்க. அப்படியே உங்களுக்கு ஷாம்பு யூஸ் பண்ணி தான் வாஷ் பண்ணணும் அப்படின்னு ஒரு நினப்பு இருந்துச்சுன்னா உங்களுக்கு செம்பருத்தி இலைகளோ பூக்களோ இந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு நேச்சுரல் ஷாம்பு உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணி வாஷ் பண்ணிக்கோங்க. மெயினாக நீங்கள் நம்ம கெமிக்கல் ஷாம்புலாம் போட்டால் கண்டிப்பாக கலர் வந்து நமக்கு முடியல நிற்காது, கண்டிப்பாக போயிடுங்க. இதை வந்து ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் மட்டும் விட்டிங்கனாலே போதும், ஃபுல்லாக உங்கள் முடியில் நல்லா கருமை நிறம் இறங்கிடும். அது இறங்குறதுக்கு இந்த ஹேர் டையை நம்ம எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்றதையும் நான் சொல்கிறேன். இப்போ இதில் வந்து நம்ம சேர்த்துருக்கிறது எல்லாமே மெயினான இன்க்ரீடியன்ட் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். நெல்லிக்காய், அப்புறமேட்டு கரிசலாங்கண்ணி பொடி, கருஞ்சீரகம், அப்புறமேட்டு டீ தூள், இது எல்லாமே நமக்கு நல்ல ஒரு கலரை கொடுக்கும், அதாவது சாயத்தை கொடுக்கும் நம்ம வெள்ளை முடிக்கு. அதனால் இதை அப்ளை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் முடியில் நல்ல ஒரு கருமை நிறம் கிடைக்கும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு கவர் போட்டு ஃபுல்லாக சுற்றிக்கோங்க. அப்படின்னா ஷ ஷவர் கேப் இருந்தால் கூட அதை கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். என்னென்னா உங்களுக்கு காற்று உள்ளே போணுச்சுன்னா உள்ளே அப்படியே ட்ரை ஆகி காஞ்சி போச்சுன்னா உங்களுக்கு வந்து கலர் பிடிக்கவே பிடிக்காது. எந்த ஹேர் டை அப்ளை பண்ணாலும் மெயினாக இந்த வேலையை செஞ்சுக்கோங்க. நீங்கள் என்ன தான் ஹேர் டை அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் அப்படியே விட்டுட்டாலும் உங்கள் முடி வந்து நிறமே கொடுக்காது. இந்த மெத்தடில் ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணி உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணி பாருங்கள்.
கன்சிஸ்டன்சி எப்படி இருக்குது அப்படின்ட்டு.
உங்களுக்கு எக்ஸலண்ட்டான ரிசல்ட் கிடைக்கும்.
எந்த அளவுக்கு சூப்பராக வந்து சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ஒரு அரை மணி நேரம் மட்டும் விட்டுட்டா போதும், நல்லா சேஞ்ச் ஆயிரும்.
அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சா மட்டும் ஒரு லைக் போட்டுக்கோங்க. Thank you friends.